tirunelveli யில் PASTORS மற்றும் LEADERS Conference, போதகர்கள் மற்றும் தலைவர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
அப்போஸ்தலர்கள் செழிப்பிலே இருந்தார்களா? இயேசுவின் ஊழியர்கள் குறைவற்றவர்களாக வாழ்ந்தார்களா? வேதவசனம் என்ன பேசுது கவனிங்க. இப்போ இயேசு வந்து கேட்குறாரு, ஒரு முறை சீசர்களை கூப்பிடுறாரு. யாரெல்லாம் பண பை வச்சிருக்கீங்க? பர்ஸ்லாம் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்க. பை, ஜாமா, தேவையான பொருள் எல்லாம் வச்சிருக்கீங்களா? அம்புடி தூக்கி ஓரமாவை அப்படின்னாரு. போ, ஊழியத்துக்கு போ அப்படின்ட்டு. ஏன் வச்சுட்டு போ சொல்றாருன்னா, உன்னை போஷிக்கிறது நான்றது உனக்கு தெரியணும், உன்னை உடுத்து விற்கிறது நான் உனக்கு தெரியணும். இதை வச்சுட்டு போ, இது உனக்கு தேவையில்லைன்னு சொல்லலை. பணப்பையை வச்சுட்டு போ, எல்லாத்தையும் வச்சுட்டு நீ போ. உன் தேவை எப்படி இன்னைக்கு சந்திக்கப்படுதுன்னு பார். எப்படி நான் உன்னை குறைவே இல்லாம நடத்துறன்றத நீ பார்.
நடைபெறும் நாள் செப்டம்பர் 17, 2024 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், NH7 Nagercoil road, Jeevan Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
கான்ஃபரன்ஸுக்கு நான் ஒரு 5 மாதமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் வித்தியாச வித்தியாசமான ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கற்றுக்கிட்டு இருக்கிறேன். தெரியாத சத்தியம், இதுவரை அறியாத சத்தியம், இவ்வளோ பைபிளுக்குள்ள இருக்குதா, வார்த்தையின் வெளிப்பாடுகள் இருக்குதா அப்படின்னு ஒரு யோசனை ஓடுது. இன்றும் மிகச்சிறப்பாக ஆழமான ஒரு சத்தியத்தை கொடுத்தாங்க. ஒரு ஊழியருடைய நலன், ஊழியருடைய செழிப்பு எப்படி இருக்கும், எதன் மூலம் வரும் அப்படிங்கிறத அழகாக சொன்னாங்க. அதனுடைய ஆசீர்வாதத்தையும் அதனுடைய அபிஷேகத்தையும் கட்டவிழ்த்து விட்டாங்க.
8 மாதமாக இந்த பாஸ்டர்ஸ் ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டு இருக்கோம். இந்த 8 மாதமாக நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை வந்து சபைகளில் நாங்களும் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எங்கள் வாழ்க்கையிலையும் அதே போல் அந்த பணங்கள்லாம் வரதை நாங்கள் பார்க்குறோம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800.